Hi students, good morning. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ Group4 2024 exam நடந்து முடிஞ்சிருக்குது. ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அது சம்மந்தமாக சில விஷயங்கள்லாம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இம்பார்ட்டன்ட் வீடியோ டேட்டாஸ் பற்றி பார்க்க போகிறோம். அதாவது Group4 2016, 18, 19, 22, ஓகேவா? இந்த வருஷத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா Group4 நடந்துச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஷின் பேப்பர் எப்படி இருந்துச்சு, vacancies எவ்வளோ இருந்தது, அந்த கொஷின் பேப்பர் டஃப்பாக, ஈஸியாக, மாடரேட்டாக அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். Group4ஓட இப்போ நடந்த 2024ஓட ஒரு ஒப்பீடு செய்ய போகிறோம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 2016, 2017, 2019, 22, ஓகேவா? ஸோ எப்படி என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். vacancies எவ்வளோ இருந்தது, ஸ்டூடெண்ட்ஸ் எவ்வளோ பேர் எக்ஸாம் எழுதுனாங்க, அதே மாதிரி கொஷின் பேப்பர் எப்படி இருந்தது, ஈஸியாக இருந்ததா, டஃப்பாக இருந்ததா, மாடரேட்டாக இருந்ததா அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். ஃபைனலாக கட் ஆஃப் என்ன வந்தது அப்படிங்கிறதையும் நம்ம என்ன பண்ணிடலாம், பார்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ இந்த டேட்டாஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அனலைஸ் பண்ணுறதுக்கு ஒரு இதாக இருக்கும். ஓகேங்களா? சரி, ரைட்டு. ஒரு அனலைஸ் பண்ணுறதுக்கு ஒரு என்னது ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கும். அதனால இதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த டேட்டாஸ்லாம் வந்து இம்பார்ட்டண்ட்டு, புரியுதுங்களா? சரி, ரைட்டு. இப்போ 2016இல் vacancies பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா 5451 vacancies இருந்துச்சு. புரியுதுங்களா? 5451 vacancies இருந்துச்சு. 2017-18 பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11,280 vacancies. ஸோ tnpsc வரலாற்றிலே அதிக vacancies ஃபில் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் தான். ஸோ 11,280 vacancies ஃபில் பண்ணியிருந்தாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 2019இல் வந்து பார்த்தீங்கன்னா 9398 vacancies என்ன பண்ணியிருந்தாங்க, ஃபில் பண்ணியிருந்தாங்க. ஓகேங்களா? 9398 vacancies. அதுக்கப்புறம் லாஸ்ட் இயர் நம்மளுக்கு தெரியும். ஸோ 10,117 vacancies என்ன பண்ணியிருந்தாங்க, ஃபில் பண்ணியிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6200 vacancies தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த முன்னாடி இருந்த வேகன்சிஸும் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன்லேயே வந்தது கிடையாது, எல்லாமே கம்மியாக தான் இருந்துச்சு. அதை நான் வேற ஒரு வீடியோவில் சொல்கிறேன். ஃபைனலாக இந்த vacancies தான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயரில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ணாங்க. ஓகேவா? சரி, ரைட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா vacancies எப்படி இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் எவ்வளோ பேர் இந்த எக்ஸாம்ஸை எழுதுனாங்க அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? ஸ்டூடெண்ட்ஸ் எவ்வளோ பேர் ரைட் பண்ணாங்க அப்படிங்கிறது நம்ம பார்க்கும்போது என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து எவ்வளோ பேர் ரைட் பண்ணாங்கன்னு தெரியல. ஓகேவா? ஆனால் 2017 பொறுத்தவரையிலும் 13 லட்சம் பேர் என்ன பண்ணாங்க, எழுதுனாங்க. ஓகேங்களா? ஸோ 13 லட்சம் பேர் என்ன பண்ணாங்க, எழுதுனாங்க, எக்ஸாம் எழுதுனாங்க. ஓகேங்களா? 2019 நம்ம சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா 15 லட்சம் பேர் என்ன பண்ணாங்க, எக்ஸாம்ஸு எழுதுனாங்க. ஓகேவா? எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா எழுதுனாங்க. 2022 பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா 18.36 லேக்ஸ். ஓகேங்களா? ஸோ 18,36,000 பேர் எழுதுனாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ரைட்டா? இப்போ இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா 15.8 புரியுதுங்களா? 15.8 லட்சம் பேர் தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, எக்ஸாம் எழுதிருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ வேரியேஷன் வருதுன்னு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2.75 லட்சம் பேர் போன வருஷத்துக்கு இந்த வருஷத்துக்குமே ஆப்ஷன்னா எழுதாதவங்க வந்து குறைஞ்சிருக்கிறாங்க. புரியுதுங்களா? ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய டேட்டாவாக பார்க்கலாம். ஓகே, சரி ரைட்டு. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸு எழுதுனவங்களுடைய லெவல் வந்து பார்த்தீங்கன்னா குவான்டிட்டி வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான். ஓகேங்களா? சரி ரைட்டு. கொஷின் லெவல். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டாக பார்க்குறோம். ஓகேங்களா? கொஷின் லெவல் எப்படி இருந்தது? ஓகேங்களா? 2016 பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸி. ஓகேங்களா? 2016 பொறுத்தவரையிலும் எப்படி இருந்துச்சு கொஸ்டின்? ஈஸியாக இருந்துச்சு. ஓகேங்களா? 2017 பொறுத்தவரையிலும் ஓகேங்களா, இந்த கொஸ்டின் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா டஃப்பு. ஓகேங்களா? இந்த கொஸ்டின் பேப்பர் பொறுத்தவரை எப்படி இருந்துச்சு? டஃப்பாக இருந்துச்சு. ஓகேவா? அடுத்து 2019 பார்த்தீங்கன்னா மாடரேட். புரியுதுங்களா? எப்படி இருந்தது? மாடரேட்டாக இருந்தது. 2019 கொஸ்டின் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா மாடரேட்டாக இருந்தது. ஸோ போன வருஷம் கொஸ்டின் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா டஃப்பாக இருக்குது, டஃப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா? சரி ரைட்டு. இப்போ இந்த வருஷம் கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டஃப் தான் ப்ரீவியஸ் இயரோட. ஓகேங்களா? ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா டஃப் தான். இது ஈஸின்னு வந்து ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒத்துக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த question paper previous year question பேப்பரை விட இது வந்து கஷ்டம்தான். புரியுதுங்களா? ப்ரீவியஸ் இயரை கொஸ்டின் பேப்பரோட இது வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டம்தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டஃப்னஸ் அதில் தான் இதை நம்ம கொண்டு வரணும். ஓகேவா? இது ஈஸி கிடையாது. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கியூபி லெவல். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்ல போகிறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த கட் ஆஃப். ஓகேங்களா? ஸோ cut off பொறுத்தவரையிலும் எப்படி இருந்தது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கணும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஈஸி லெவலில் இருந்துச்சு. ஸோ இதனுடைய cut off வந்து பார்த்தீங்கன்னா 175 வந்தது. ஓகேங்களா? இதனுடைய cut off எவ்வளோ வந்துச்சு? 175 மார்க் வந்துச்சு 2016. புரியுதுங்களா? சரி, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2017 வந்து பார்த்தீங்கன்னா டஃப்பு. ஸோ இதனுடைய cut off வந்து பார்த்தீங்கன்னா 160லேயே முடிஞ்சது. ஓகேங்களா? இதனுடைய cut off எவ்வளோ வந்துச்சு? 160 தான் வந்தது. ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 2019 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாடரேட் கொஸ்டின் பேப்பர் நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அதுக்கான cut off வந்து பார்த்தீங்கன்னா 168 வந்துச்சு. ஓகேவா? எவ்வளோ வந்துச்சு? 168 வந்தது. ஓகேங்களா? ஸோ எவ்வளோன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஓகேவா? சரி ரைட்டு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2022. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 168 தான் வந்தது. அது நம்மளுக்கு தெரியும். புரியுதுங்களா? 168 இதெல்லாமே ஜென்ரல். ஓகேவா? ஸோ 168 தான் முடிஞ்சதுன்னு நம்மளுக்கு தெரியும். ஓகே, ஸோ இதுதான். இதை நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க, என்னென்ன லெவலில் எப்படி போயிட்டு இருக்குது அப்படிங்கிறத நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ இதில் ஒரு ஒப்பீட்டு நம்ம பண்ணும்போது இப்போ இந்த வருஷம் கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வரும் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்குது இல்லையா? ஸோ அதை நம்ம ஃபில் எப்படி பண்ணுறாங்க பாருங்கள். இப்போ 2019 பாருங்கள்.
2019 vacancies பாருங்கள். இதனுடைய vacancies எவ்வளோ தெரியுமா இருந்துச்சு? ஃபஸ்ட்டு கொடுக்கும்போது எவ்வளோ தெரியுமா இருந்துச்சு? 6000 ப்ளஸில் தான் கொடுத்துருந்தாங்க. புரியுதுங்களா? 6000 ப்ளஸ் தான் இப்போ கொடுத்த நோட்டிஃபிகேஷனை தான் அதுவும் கொடுத்துருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ அதே லெவல் 15 லட்சம் பேர் பாருங்கள். இதுவும் 15 லட்சம் பேர். அந்த இது ஃபாரஸ்ட் கார்டுக்கு அப்ளை பண்ணவங்க அந்த 80,000 பேர் போயிட்டால் கூட 15 லட்சம் பேர் தான். குரூப் 4க்கு எழுதுனவங்க 15 லட்சம் பேர் தான் இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ சேமாக இருக்குது பாருங்கள். 2019 இந்த 2019 வேகன்சிஸும் பாருங்கள், இதே லெவல் கண்டிப்பாக போகும் பாருங்கள். அப்படியே இருக்குது பாருங்கள். கொஸ்டின் பேப்பர் மாடரேட்டு, இது வந்து பார்த்தீங்கன்னா இதோட கொஞ்சம் டஃப்பு. ஓகேங்களா? ஸோ இந்த கட் ஆஃப் பாருங்கள், 168 பாருங்கள். இப்போ நாம் ஜென்ரலுக்கு சொல்லியிருக்கிறது என்னது? 170. ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்கள், அந்த 2019 அப்படியே ரெஃப்ளெக்ட் ஆகும். புரியுதுங்களா? 2019 கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இங்கே ரெஃப்ளெக்ட் ஆகும். ஓகேங்களா? ஸோ ப்ரீவியஸ் இயர் கட் ஆஃபும் அப்படியே வரும். 2019 கட் ஆஃபும் வந்து பார்த்தீங்கன்னா ரெஃப்ளெக்ட் ஆகும் ஜென்ரல் கோட்டா. புரியுதுங்களா? ஸோ இதுதான் இந்த ஒப்பீடு வந்து பார்த்தீங்கன்னா வெரி வெரி இம்பார்ட்டண்ட்டு. ஓகேங்களா? ஸோ தெரிஞ்சு வச்சுக்கோங்க எவ்வளோ பேர் எப்படி அப்ளை பண்ணிருக்காங்க. இந்த தடவை காம்படிஷன் போன வருஷத்தோட இந்த தடவை காம்படிஷன் லெவல் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா ஒரு 3 லட்சத்துக்கு பக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா குறையிறாங்க. ஓகேங்களா? ஒரு 3 லட்சத்துக்கு பக்கமாக எக்ஸாம் எழுதுனவங்க வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷத்துக்கு இந்த வருஷத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. புரியுதுங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷத்தினுடைய காம்படிஷனை விட கொஞ்சம் இதாக தான் இருக்கும். ஏன்னா கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷத்து லெவலு இல்லைன்னா அதை விட கொஞ்சம் காம்படிஷன் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா எக்ஸாம் எழுதுனவங்க கம்மி, கொஸ்டின் பேப்பர் போன வருஷத்தோட இந்த வருஷம் டஃப்பு. புரியுதுங்களா? கொஸ்டின் பேப்பர் ஈஸின்னு சொல்கிற இன்ஸ்டியூட்லாம் வாங்க, நாங்கள் 4 கேள்வி கேட்குறோம், அதுக்கு பதில் சொல்லிட்டு போங்க. புரியுதுங்களா? அதுக்கப்புறம் நம்ம ஈஸியாக இல்லை டஃப்பாங்கிறது நம்ம முடிவு பண்ணலாம். அது இல்லாத அது ஸ்டூடெண்ட்ஸு தான் சொல்லணும், ஈஸியாக டஃப்பாக மாடரேட்டாக அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் தான் சொல்லணும். நாம நம்ம இஷ்டத்துக்கு என்ன பண்ணக்கூடாது, பேசக்கூடாது. ஓகேவா? ஸோ இந்த கொஸ்டின் பேப்பர் பொறுத்தவரைக்கும் டஃப் தான். ஓகேங்களா? இந்த கொஸ்டின் பேப்பரை பொறுத்தவரைக்கும் டஃப் தான். ஸோ நாம் நேற்று போட்ட கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், ரிசல்ட்டில் அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய இம்பாக்ட் கொடுக்கும். அதுதான் மேக்ஸிமம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை தாண்டிலாம் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. vacancies இன்க்ரீஸ் இன்க்ரீஸ் ஆக ஆக அதுக்கு கீழே தான் 1 2 வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது ஒழிய மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இல்லவே இல்லை. ஓகேங்களா? ஸோ இந்த டேட்டாஸை பார்த்துக்கோங்க. இந்த டேட்டாஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெரி வெரி இம்பார்ட்டன்ட் டேட்டாஸ். ஓகேங்களா? ஸோ இது அப்படியே வருஷம் வருஷம் ரெஃப்ளெக்ட் ஆகிட்டே இருக்கும். ஓகேங்களா? மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you friends.